ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம tnmediait சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, எழுத்து அறிவித்தவன், அதாவது எழுத்து அறிவித்தவன் இறைவன் ஆவான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மளுக்கு எழுத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த ஆசிரியர்களுடைய தினம் இன்னைக்கு. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் லைஃப்ல வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து டேர்னிங் பாயிண்ட் இல்லை வந்து இந்த டீச்சர் நம்மளுக்கு, இந்த இந்த சார் நம்மளுக்கு லைஃப்ல ஒரு மறக்க முடியாத ஒரு நபர் கண்டிப்பா இருக்குங்க. நம்ம லைஃப்ல ஏதோ ஒரு இன்சிடென்ட்ல நம்மளுடைய டேர்னிங் பாயிண்டா ஒரு டீச்சர் கண்டிப்பாக இருந்திருப்பாங்க. ஆஹ் அவங்கனால நம்மளுடைய லைஃப் கண்டிப்பா ஒரு ஏதோ ஒரு இடத்துல சேஞ்ச் ஆயிருக்கும். ஒரு நல்லாவும் இருந்திருக்கும், நல்லா இல்லாம மாறி இருக்கும். அதாவது அவங்க சொல்ற பேச்சை கேட்காம இருந்திருக்கலாம், கேட்டு நடந்து மாறி இருக்கலாம், எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். பட் லைஃப்ல ஒரு ஒரு சின்ன ஒரு டேர்னிங் பாயிண்டா டீச்சர் கண்டிப்பாக இருந்திருப்பாங்க. ஸோ அப்படி என்னுடைய லைஃப் அப்படின்னு பார்த்தோன்னா, என்னால மறக்க முடியாத ஒரு ஆசிரியர் இருக்கிறாரு. ஸோ அவரு பேர் வந்து ஆறுமுகம் அப்படின்னு சொல்றவரு. அவர் வந்து ஹெச்எம்மா இருந்தவர். நான் சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் படித்த ஒரு பள்ளியில வந்து தலைமை ஆசிரியராக இருந்தவர். நைன்த்தில் வந்து எனக்கு சோசியல் சயின்ஸுக்கும் டென்த்தில் வந்து இங்கிலீஷ்க்கும் வந்தவர். ஸோ அவர் அவர் சப்ஜெக்ட் எடுத்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு டோட்டலாகவே மாறினது. அதாவது எனக்கு அந்த நாலேஜ் அப்படிங்கிறது ஓரளவுக்கு வந்தது அவர் அவர் வந்ததுக்கு அப்புறம் தான். எனக்கு இங்கிலீஷ்ல எல்லாம் வந்து பார்டர் பாஸ் ஆகிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுவேன் நான். வந்து நைன்த் வரைக்கும் இங்கிலீஷ்ல வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள், சுத்தமா பாஸ் ஆகவே முடியாது. முப்பத்தஞ்சு மார்க்குங்கிறது எனக்கு ஒரு பெரிய ஒரு, எல்லா சப்ஜெக்ட்லயும் அறுபது எழுபது மார்க் மேல எடுத்துருவேன். நான் வந்து இங்கிலீஷ்ல மட்டும் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு மார்க் எடுக்காம ஃபெயில் ஆகிருக்கும். இப்படியெல்லாம் இருந்த ஒரு காலகட்டத்துல ஸோ அவர் டென்த்துக்கு வந்தாரு. ஸோ அவர் வந்து அவர் வந்து நடத்தினாரு, என்ன அப்படிங்கிறத அழகா புரிய வச்சாரு. எப்படி கிராமர்ல இருந்து எப்படி வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு எல்லாமே சொல்லி கொடுத்தாரு. எப்படி ரீட் அவுட் பண்ணணும், எப்படி வந்து படிக்கவே தெரியாது, எழுத்துக்கூட்டி வேகமா படிக்க தெரியாது. ஸோ அதெல்லாம் வந்து கரெக்டா அழகா சொல்லி கொடுத்தாரு. டென்த்ல பாத்துக்கோங்க, டென்த்ல அதெல்லாம் சொல்லி கொடுத்தாரு. ஸோ அவரை வந்து என் லைஃப்ல டோட்டலாவா மறக்கவே முடியாது. ஸோ என்னுடைய மார்க் அப்படின்னு பார்த்தோன்னா இங்கிலீஷ்ல seventy eight mark, thirty five mark கூட எடுக்க முடியாது என்னால. செவன்டி எயிட் மார்க் எடுக்க முடிஞ்ச ஒரு ஆசிரியர் அவரு. ஸோ அவரை வந்து இன்னைக்கு இல்லை, என்னால ஒவ்வொரு நாளுமே அவரை யோசிச்சுக்கிட்டு இருப்பேன். இன்னைக்கு ஸ்பெஷல் டே, ஸோ அவருக்காக நான் ப்ரே பண்ணக்கூடியதா. பட் அவர் வந்து இல்லை, அவர் டெத் ஆயிட்டாரு. இருந்தாலும் அவருடைய ஒரு அவரை பத்தி ஃபீலிங் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கு. ஸோ ஒரு என்னைக்கா இருந்தாலும் அவருடைய ஆன்மா நல்லா சாந்தி அடைஞ்சு நல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்க லைஃப்ல ஆசிரியர் இருந்தாங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஸோ இன்னைக்கான செலிப்ரேஷன் டே, ஸோ அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ப்ரே பண்ணுவோம். Thank you friends.